மார்கழி மாதம் அருள்மிகு சித்தர் மண்ணுண்ட மகான் மல்லைசாமி ஜீவசமாதி மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி அடிப்படையில் நாளைக்கு, அதாவது ஆங்கில தேதி பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஏழாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற உள்ளது. நாளை காலையில் வர்றவங்களுக்கு சிற்றுண்டி, மதிய அன்னதானம். அதுக்கப்புறம் முக்கியமாக அவர் சாமி வந்து இரவு பத்து மணி பத்து நிமிடத்திற்கு சமாதியானதுனால அந்த நேரத்தில் அவருடைய சமாதி நாளைக்கு இரவு அந்த நேரத்தில் பூஜை நடைபெறும், குரு பூஜை நடைபெறும். ஆனால் பகலில் அன்னதானம், மற்ற வழிபாடு, பஜனை எல்லாம் உண்டு. வாய்ப்புள்ளவர்கள் நாளை பகலும் நாளை இரவும் அங்கு தங்குவதற்கு வசதி உண்டு. மற்ற நாள் தான் தங்க முடியாது. பௌர்ணமி அன்று இரவு தங்கலாம். அதுக்கு அடுத்த நாள், அதாவது ஆங்கில தேதி இருபத்தி இருபது இரவு, சனிக்கிழமை இரவு இரவு வந்து நம்முடைய அருள்மிகு ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் சென்னை திருவான்மியூரில் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்பவர். அவருடைய ஜீவசமாதியில் அவருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு குணமான சிறப்பு நாளை மயூர வாகன சேவையாக கொண்டாடுகிறார்கள். முருகன் அவருக்கு க உடைந்து போன கால் எலும்பினை வேல் வைத்து இணைத்து காட்சி கொடுத்து அருளியதால் அந்த நிகழ்ச்சியை மயூர வாகன சேவையாக கொண்டாடும்படி சாமிகள், பாம்பன் சாமிகள் அவர் ஜீவிதமாக இருக்கும்போது சீடர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதுபோல் அவருடைய குருநாதர் அருணகிரிநாதர், மானசீக குருநாதர் அருணகிரிநாதருடைய ஜீவசமாதியை ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடுங்கன்னு உத்தரவிட்டிருக்கார். தன்னுடைய குரு சமாதினால குரு பூஜை கொண்டாடுங்கன்னாலும் அவர் சொல்லலை. ஆனால் மக்கள், பக்தர்கள் அவருடைய வழக்காக அவர் மீது கொண்டாடுனா வைகாசி தேய்பிறை சஷ்டியில் அவருக்கு குரு பூஜை கொண்டாடுவது வழக்கமாக இருக்குது. இப்போ தொடர்ந்து குரு பூஜைகள் வந்துக்கிட்டே இருக்குது. பதினெட்டு மணிக்கும் பத்தொம்போது நாளைக்கு, அப்புறம் இருபது, மறுநாள் இருபத்தொன்னும் அந்த பகலில் நிகழ்ச்சிகள் தொடரும். அதாவது இருபத்தொன்னு எனக்கு சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திருப்போரூரில் பொன்னம்பல சாமிகள் ஒரு சித்தருடைய ஜீவசமாதியில் இளைய பொன்னம்பலனாருக்கு குரு பூஜை நடைபெறுகிறது, திருப்போரூர் செம்பாக்கம். அப்புறம் திங்கட்கிழமை சென்னை ஆலந்தூரில் நம்ம அருள்மிகு சித்தர் குழந்தைவேல் சாமியுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் நம்ம வடபழனியில் ரத்னசாமி சித்தருக்கு மூன்று சித்தர்கள், அண்ணாசாமி, ரத்னசாமி, பாக்கிலேந்திரா, மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவானது தான் வடபழனி ஆண்டவர் கோயில். இரண்டாவது சித்தருக்கு குரு பூஜை ஆங்கில தேதி இருபத்தஞ்சி மா மார்கழி மாதம் சஷ்டி அடிப்படையில் நடைபெறுகிறது. அதுக்கப்புறமும் தொடர்ந்து குரு பூஜைகள் நடைபெறுகிறது, இடையிலும் குரு பூஜை நடைபெறுகிறது. நம்ம அப்பப்போ தகவல் கொடுத்துருக்கோம். மொபைல் வந்து ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. இப்போ தான் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்த ஒரு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே திரும்பவும் சார்ஜ் ஏறலை. இன்றைக்கி போய் திரும்பவும் இரநூறுவா கொடுத்து ஒரு அந்த கேபிள் வாங்கிட்டு வந்தேன். இப்போ சார்ஜ் ஏறுது, பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கி முக்கியமான சிறப்பு செய்தி என்ன அப்படின்னா, நண்பர் வெங்கடேஷ் என்றவர் கொடுங்கூரில் இருக்கார். அவர் சித்தர்கள்ட்ட வரக்கூடியவர். அவர் அவர் என்ன சொன்னார், ஏதாவது ஏழை மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொன்னார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று சென்னையில் தொழுநோயாளி நோயாளிக்குன்னு மருத்துவமனை இருக்குது. அங்கே மருத்துவமனையில் நம்ம அப்பப்போ போய் ஏதாவது அந்த தின்பண்டம், பிஸ்கெட்டு போன்றவையும் மற்றும் பழங்கள் அல்லது உடம்புல அவங்களுக்கு தடவி தேங்காய் எண்ணெய் கேட்டாங்க, அந்த தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் எப்போவாவது அப்பப்போ லுங்கி, தாய்மார்களுக்கு சேலை இதெல்லாம் எடுத்து கொடுக்குற வழக்கம் உண்டு. நிறைய செஞ்சு இருக்கிறோம், அப்பப்போ செய்வோம். அது நான் செய்கிறானோ மற்ற நண்பர்களோடு சேர்ந்து செய்கிறது எல்லாமே இருக்குது. அந்த வகையில் அந்த சரியான மருத்துவமனையில் போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவரை சொல்லியிருந்தேன். அவர் ஒரு இருபது லுங்கியும் ஆறு புடவைகளும் வாங்கிட்டு வந்தார். அதில் ரெண்டு புடவைகளும் கூடுதலாக இருந்தாங்க ஆள், அதனால் ரெண்டு புடவை பற்றாமல் போச்சு. நம்மகிட்ட இருக்கு, அதை கொண்டு போய் கொடுக்கணும். அதனால் அதை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கங்க, நல்லா இருங்க. நன்றி. அது ஒரு சாதாரண செய்தி. இதுக்கப்புறம்தான் இன்னொரு செய்தி என்னன்னா, சென்னையில் ஒன்பது சித்தர்கள் ஜீவ சமாதி ஒரே இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. நானும் கொரோனா காலத்துலன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அது இடம்லாம் நான் என்னால் போக முடியலன்னு நண்பர்கள்லாம் போய் பார்த்து தரிசனம் பண்ணாங்க. ஆனால் எனக்கு வந்து அதுக்குரிய நேரம் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, அது அது ஒரு அந்த இடத்துக்கு உரிய வாகனம் இல்லாமல் போக முடியாது. ஆனால் இப்போ பேருந்து வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப எளிமையாக போகலாம். அதாவது ஒன்பது சித்தர்கள் சென்னையில் ஜீவசமாதியானா, ஆமாம் ஆனால் இல்லை. அது என்ன ஆமாம் ஆனால் இல்லை, ஒழுங்காக சொல்லு அப்படிங்களா? இப்போ நீங்கள் ராகவேந்திரருக்குன்னு கோவில் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் ராகவேந்திரர் ஜீவசமாதி எங்கே? அங்கே மந்த்ராலயா இல்லையா? அதே மாதிரி சாய்பாபாவுக்கு கோயில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆனால் அவருடைய சமாதி எங்கே இருக்குது? அது மகாராஷ்டிராவில் இருக்குது, ஷிர்டியில் இருக்குது இல்லையா? ஆனால் மற்ற இடத்துங்களை எப்படி கோயில் கட்டுறாங்கன்னா, அந்த மூல சமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் வேண்டி அங்கே இருக்கிற பிடிமண் இட்டு வந்து இவங்க எங்கே கோயில் கட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல வச்சு கோயில் கட்டுறது வழக்கம். இது நம்ம ஊர் குலதெய்வம் கும்பிடுறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தமாக ரொம்ப காலத்துக்கு நிரந்தரமாக வேறு ஊரில் போய் தங்க வேண்டியிருக்கு. அப்போ தங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடுறதுக்கு இடையூறு தடங்கள் ஏற்படுது அப்படின்னா, அந்த குலதெய்வம் கோயில் எங்கே இருக்கோ அந்த கோயிலேருந்து அந்த மூலஸ்தானத்தில் பிடிமண் கொண்டு வருதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு பிடி மண், கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து அவங்க எங்கே கோயில் கட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல கோயில் கட்டி அந்த பிடி மண்ணை வைத்து சிலை செய்கிறதோ பிரதிஷ்டை பண்ணுறதோ வேறு எதோ செய்கிறதோ வச்சு கோயில் கட்டுறது தான் வழக்கம். இதான் பிடிமண் கோயில். இதை வடமொழியில் மிருத்திகா பிருந்தாவனம்னு சொல்கிறாங்க. மிருத்திகானா மண், பிருந்தாவனம்னா சமாதி, ஜீவ சமாதி. ஆக அனைத்து ராகவேந்திரர் கோயில்களிலும் மிருத்திகா பிருந்தாவனம், அனைத்து சாய்பாபா கோயில்களும் இந்த மிருத்திகா பிருந்தாவனத்தில் தான் அடங்கும். அவன் ராகவேந்திரருக்குன்னு உண்மையான அந்த மூலஸ்தானம் அங்கே மந்திராலயில் இருக்குது. சிரடி சாய்பாபாவுக்கு சிரடியில் இருக்குது. இப்படி இருக்கும்போது நவ பிருந்தாவனம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்பது பேர் ஜீவசமாதி. அது எங்கே இருக்குதுன்னா அதே மந்திராலயாவில் துங்கபத்ரா நதிக்கரை இந்த பக்கம் வந்து ஆந்திரா பகுதியை சேர்ந்தது, அந்த பக்கம் இருக்கிறது கர்நாடகா. இடையில் இருக்கிற ஆறு யாருக்கு சொந்தம் தெரியாது, ரெண்டு பேருக்கும் சொந்தம். ஆனால் அதில் எல்லை தகராறுலாம் இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல நடு ஆற்றில் நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் வந்து ஒரே ஆறு, அது வந்து அப்படி பிரிஞ்சு ஸ்ரீரங்கத்தை சுற்றி வந்து ஒன்றாக இணைக்கும். அதனால ஸ்ரீரங்கன்றது ஒரு தீவு, நதிக்குள் இருக்கக்கூடிய தீவு. அதை வந்து நீங்கள் பேருந்தில் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியாது. சுற்றி வரணும், அப்போ தான் தெரியும் இது ஸ்ரீரங்கம் வந்து தீவு மாதிரி இருக்குன்றது. ஆனால் நவபிருந்தாவனம் போனீங்கன்னா நல்லாவே தெரியும். ஏன்னா அது கிராமம், அது வந்து சின்ன இடம், கோயில் மட்டும்தான் இருக்கும். ஸ்ரீரங்கம் வந்து அப்படி இல்லை, ஊர் கடை எல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
இங்கே மந்திராலயிலேருந்து முன்னாடி வந்து அந்த ஆனைகுந்தின்னு ஒரு இடம், அந்த ஆனைகுந்தியில் தான் நவபிருந்தாவனம் அப்படின்னா ஒன்பது சித்தர்கள் ஜீவசமாதி. யார் அந்த ஒன்பதுன்னா நம்ம ராகவேந்தருடைய முற்பிறவில விஜய தீர்த்தன்ற பெயரில் அவர் இருந்திருக்கார், வியாச தீர்த்தன்ற பேரில் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் மற்ற சீடர்களாக இருந்தாங்க. நவபிருந்தாவனம், நதிக்கரையில் நவபிருந்தாவனன்ட்டு ரொம்பவும் புகழ் பெற்றதாக இருந்தது. முன்னாடி குமுதத்தில் ஜோதிடம் பத்திரிகையில் ஐயா ஏஎம்ஆர் ராஜகோபாலன்றவர்லாம் மிக சிறப்பாக எழுதியிருந்தார் நதிக்கரையில் நவபிருந்தாவனம்ட்டு. அப்புறம் அப்புறம் நிறைய பேர் போனாங்க, வந்தால் நானும் போயிருக்கிறேன், வந்திருக்கேன். அதில் படம்லாம் எடுத்து அதனுடைய பெயர்கள் இல்லாமையே இருந்துச்சு. அந்த பெயர்களெல்லாம் இணைச்சி கொடுத்துருக்குறோம். அதில் வந்து ஒன்பது சித்தர்களுக்கு பதிலாக கூடுதலாக ரெண்டு துணை சித்தர்கள் இருப்பாங்க. ஆக மொத்தம் அது பதினோரு பேர் இருந்தாலும் அதை ஒன்பது சித்தர்களாக சொல்கிறது வழக்கம். இதே மாதிரி சென் ஈரோடில் பள்ளிப்பாளையம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே காவேரிக்கரை ஓரத்தில் ஒன்பது சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அங்கேயும் ராகவேந்திரர் வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு ராகவேந்திர சமாதியில் ஒன்பது சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. நம்ம வேலூரில் இதே மாதிரி ராகவேந்திரர் மடத்தில் ஒன்பது சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது சென்னையில் ஏதாச்சும் ஒன்பது சித்தர் ஒரே இடத்துல சமாதி இருக்கான்னா இல்லை. நம்ம சதானந்த சாமின்னு இருக்காங்க. எங்கே? தாம்பரம் பெருங்களத்தூர், அதில் சதானந்தபுரத்தில் சதானந்த சாமி ஆசிரமம். அங்கே அவருடைய சீடர்கள் ஏழு பேரும் ஒன்பது பேரும் சேர்த்து வச்சு ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அது அதுக்காக புகழ் பெறவில்லை, அது சதானந்த சாமிக்காக தான் புகழ் பெ புகழ் பெற்றது. ஆனால் இந்த நவபிருந்தாவனன்றது இந்த ஒன்பது பேரையும் ஒன்றடக்கியது நவபிருந்தாவனால அது ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட இடம். இப்போ சென்னையில் அந்த மாதிரி எதுன்னு பார்த்தா, இவங்க புதுசாக அந்த பிடிமண் கொண்டு வந்து குடியிருப்பு பகுதி லே அவுட் அப்படின்றாங்களே, மனைப்பிரிவு, அந்த பகுதியில் இடம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி அந்த ஒன்பது சித்தருக்கும் கோயில் கட்டியிருக்காங்க. அது கோயிலாகவும் பராமரிக்கப்படுகிறது, ஆனால் வீடாகவும் இருக்கிறது, வீட்டுக்குரிய பகுதியாகவும் இருக்கிறது. எதுக்குன்னா இதை வந்து ரொம்ப கொரோனாவுக்கு முன்னாடியிலேருந்து போகணும் போகணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், போக முடியல. இன்றைக்கி எப்படியாச்சும் வேலையோட வேலையை பார்த்துலாம் அப்படின்னு போகும்போது நம்ம நண்பர் வெங்கடேசன்றவர் அந்த தொழுநோயாளிக்காக வேஸ்ட் லுங்கி வே சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா. அதுக்கப்புறம் அங்கேருந்து போகலான்னா ஏற்கனவே பார்த்து போயிட்டு வந்தவங்களுக்கு வழியை ஒழுங்காக சொல்ல தெரில. ஆனால் உண்மையில் வழி தெளிவாக சொல்லலாம், போகிறவங்களுக்கு அப்படியே சொல்ல தெரில. கூகுள் மேப்பெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலை. அது எப்படின்னா, தாம்பரத்தில் மேற்கு தாம்பரம். மேற்கு தாம்பரத்தில் வள்ளுவர் குருகுலன்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மெயின் ரோட்டில் வள்ளுவர் குருகுலம் இருக்குது. அந்த இடத்துல போகிற தெருவுக்கு பெயர் கிஷ்கிந்தா ரோடு. அது காந்தி ரோடு என்று அழைக்கப்படும். காந்தி ரோடு. அந்த காந்தி ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனாக்கா அதுக்கு வலது இடது அது பாட்டுக்கு நேராக போகும். வலது பக்கம் திரும்பி நம்ம வந்து கிஷ்கிந்தா ரோடு என்ற இடத்துல கிஷ்கிந்தான்ற ஒரு குழந்தைகளுடைய அந்த பொழுதுபோக்கு இடம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணணும், நேராக நடந்து போகணும். அதுக்கு கட்டணம்லாம் உண்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி இட கிஷ்கிந்தா போகிற இடத்துல வழியில் தான் இந்த கன்னடப்பாளையன்ற இடம். அங்கே வரதராஜபுரம், ராயப்பா நகர் ஒரு ஒரு கிலோமீட்டரில் வரதராஜபுரம், அந்த அவுட்டர் ரிங் ரோடு வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் போகிற வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியில் இருக்கக்கூடிய outer ring outer ring road, அதில் வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். ரொம்ப அருமையாக அந்த ஒன்பது சித்தர்களுக்காக கோயில் கட்டியிருக்காங்க. இது குறித்த த உள்ளே போய் நம்ம வீடு எடுக்க முடியல. மத்தியானம் ஒரு மணின்றதுனால அவங்க எப்போ வராங்க திறக்கிறாங்கன்றது அலைபேசி நிலை நம்மகிட்ட இருந்து தெரிஞ்ச அலைபேசி வந்து பேசி பார்த்து நம்ம யாரும் ஃபோன் எடுக்கவே இல்லை. ஆனாலும் எப்படியாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அந்த சித்தருடைய சமாதிக்கு சென்று வெளியே பூட்டியிருந்தால் கூட நின்று கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஒன்பது சித்தருடைய அருளும் உடனடியாக நிச்சயமாக கிடைக்கும். இது என்னுடைய அனுபவங்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. கா சித்தர்கள் கவசம் காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்தம் தந்து போகர் காக்க இமை பொழுதும் நீங்காத இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்காரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க.
எங்குருத்தி மீன் தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. பல்லது கடித்து மீசை படபடவென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டிய உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க. ஏக்கம் ஆ உ இ ஓ ஏ இம் ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க, ஓடும் மூச்சினை ஓங்கார சாமி காக்க. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை என்ற நிலம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நிலாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். நிலாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நடிப்பி ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்றி, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். எல்லாம் நன்மை, நன்மை, நன்றி. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும்னு வருத்தப்படுறவங்க இருபது வயதுலேருந்து அறுபது வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவமடைந்து நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். குழந்தைகள் வருத்தப்படுறவங்களுக்கு அவங்க விருப்பம் போல் ஆண் பெண் குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் நல்ல புத்திசாலித்தனத்தோட பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன். பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகள் மற்றும் சீத்தா பழம் என்று ஆண்டோடு சேர்ந்து சாப்பிடுவாங்க. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை நிலம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நிலம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நா நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்.